மிகவும் சக்தி வாய்ந்த இலுப்பை எண்ணெய் தீபம் வீட்டில் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் விளக்கேற்றும் பொழுது ஒரு சில எண்ணெய்களை தவிர்த்து விட வேண்டும். நம் வீட்டு பூஜை அறையில் நாம் நல்லெண்ணெய், நெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் அதை மட்டும்தான் யூஸ் பண்ணி தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு ஆன்மீக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. மறந்தும் கூட இந்த மாதிரியான எண்ணெய்களில் நீங்கள் தீபம் ஏற்றக்கூடாது. அப்படி ஏற்றி நம்ம வீட்டு பூஜை அறையில் வழிபடும் பொழுது தீராத நோய்கள் ஏற்படும், தீராத பிரச்சனைகள், பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாத நிலைமை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த இலுப்பை எண்ணெய் தீபம் பார்த்திங்கன்னா பண்டைய காலத்திலிருந்தே மிகவும் பிரசித்தி பெற்றது. நம் உடலில் உள்ள எதிர்மறையை விலக்கி நேர்மறையை அதிகரிக்க செய்யும். நம் வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்தையும் நீக்கி நாம் நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய ஒரு வல்லமை வாய்ந்தது. அதை எங்கு ஏற்றுவது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ்.